வணக்கம். இன்று நடராஜ பெருமானின் 5 சபைகளில் ரத்தின சபையாக திகழும் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவிலை தரிசிக்கலாம். இத்திருத்தலம் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இத்திருக்கோவிலின் மூலவர் வடாரண்யேஸ்வரர், தேவர் சிங்கப்பெருமான் என்று அழைக்கப்படுகின்றார். தாயார் வண்டார்குழலி. தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் முக்தி தீர்த்தம். இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பெற்று சிறப்பிக்கப்பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் தலையால் நடந்து வந்து நடராஜ பெருமானின் திருவடியின் கீழிருந்து சிவபெருமானின் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் நிலைத்திருக்கும் திருக்கோவில் இக்கோயிலாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது காளி சக்தி பீடமாகும். திருவாலங்காட்டிலுள்ள நடராஜர் தாண்டவம் ஊர்த்துவ தாண்டவமாகும். வலது காலை உடம்புடன் ஒட்டி உச்சங்கால் வரை தூக்கி நின்றாடும் நாட்டியம் இது. இத்தலத்து நடராஜர் மற்ற ஊர்த்துவ தாண்டவங்களைப் போல தனது பாதத்தை செங்குத்தாக உடலை ஒட்டி தூக்கி நின்று ஆடாமல் உடலின் முன்பாகத்தில் முகத்திற்கு நேராக பாதத்தை தூக்கி நடனமாடுகிறார். இது அற்புதமான நடன காட்சியாகும். தனது 8 கரங்களுடன் சுமார் 4 அடி உயரமுள்ள இத்திருவுருவத்தை காண நம் மெய் சிலிர்க்கும். இத்தல அமைப்பை பற்றி பார்க்கலாம். கிழக்கில் உள்ள 5 நிலை ராஜகோபுரம் அழகிய சுதை வேலைப்பாடுகளுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கோபுர நுழைவு வாயிலுக்கு இடதுபுறம் ஒரு சிறிய சன்னதியில் அருள்மிகு வல்லப கணபதி காட்சி தருகிறார். வலதுபுறம் ஒரு சிறிய சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் அருள்மிகு முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். உள்ளே நுழைந்தவுடன் வலதுபுறம் நூற்றுக்கால் மண்டபம் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தில்தான் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. நுழைவு வாயிலை கடந்து சென்றவுடன் நாம் எதிரே காண்பது பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் மற்றும் 3 நிலைகளை உடைய இரண்டாவது கோபுரம். இந்த கோபுரத்திலும் அழகிய சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த கோபுரத்தை ஒட்டிய மதில் சுவர்களின் மேல் இடதுபுறம் காரைக்கால் அம்மையார் வரலாறும் வலதுபுறம் மீனாட்சி திருக்கல்யாண வரலாறும் அழகிய சுதை சிற்பங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றதும் நாம் காண்பது இரண்டாவது சுற்றுப்பிரகாரம்.
வலதுபுறத்தில் இத்தலத்து இறைவி வண்டார்குழலியம்மை சன்னதி தெற்கு நோக்கி அமைய பெற்றுள்ளது. அதற்கு நேரே இறைவன் கருவறைக்கு செல்லும் நுழைவு வாயில் உள்ளது. இந்த நுழைவாயிலின் தோற்றம் சிவபெருமானின் 5 சபைகளும் அழகிய சுதை சிற்பங்களாக காட்சி தருகின்றன. கருவறையில் இறைவன் வடாரண்யேஸ்வரர் சுயம்புலிங்க உருவில் கிழக்கு நோக்கி அருங்காட்சி தருகிறார். மூலவரை தரிசிக்க உள்பிரகாரத்தில் நாம் செல்லும் பொழுது சூரியன், அதிகார நந்தி, விஜயராக பெருமாள் தேவியருடன் சண்முகர், அகோர வீரபத்ரர், சப்த கன்னியர், நால்வர், காரைக்கால் அம்மையார், கார்கோடகன், முஞ்சிகேசவ முனிவர், பதஞ்சலி, அனந்தர், சண்டேச அனுகிரகர், எண்வகை விநாயகர் உருவங்கள் ஆகிய சன்னதிகள் காட்சி தருகின்றன. கோஷ்டமூர்த்தங்களாக விநாயக பெருமானும் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் உள்ளனர். துர்க்கைக்கு பக்கத்தில் துர்கா பரமேஸ்வரர் உருவம் ஒன்று கோஷ்டமூர்த்தமாக அமைய பெற்றுள்ளது. பஞ்சபூத தலத்திற்குரிய லிங்கங்கள் வரிசையாக இங்கே அமைய பெற்றுள்ளன. சுப்பிரமணியர், கஜலட்சுமி, பாபா ஹரீஸ்வர லிங்கம் முதலிய சன்னதிகளும் அமைந்துள்ளன. பைரவர் தனது வாகனமின்றி அருங்காட்சி தருகின்றார். ஆருத்ர அபிஷேக மண்டபம் ரத்ன சபை வாயிலை அடுத்து தெற்கு நோக்கி நிலையில் அம்பாள் சன்னதி உள்ளது. அம்பிகை அழகிய திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இச்சன்னதியில் சிற்பக்கலை அழகுடன் கல்தூண்கள் அமையப்பெற்றுள்ளன. ரத்தின சபையில் நடராஜ பெருமானின் ஊர்த்துவ தாண்டவ உற்சவ திருமேனி தரிசிக்கத்தக்கது. சிவகாமி, காரைக்கால் அம்மையார் ஆகியோரின் திருமேனிகள் அருகில் உள்ளன. ரத்தின சபையில் பெரிய ஸ்படிகலிங்கமும் சிறிய மரகதலிங்கமும் காட்சி தருகின்றன. ரத்ன சபையின் விமானம் செப்பு தகடு வேயப்பட்டு 5 கலசங்களுடன் காணப்படுகிறது. நடனக் கலைகளில் தேர்ச்சி பெற விரும்பும் அன்பர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் இது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை பலப்படுத்தும் தலமாகவும் இத்தலம் விளங்குகிறது. காளியை வழிபாடு செய்த பின் மூலவரை வழிபட்டால் முழு பயன் கிட்டும் என்பது ஐதீகம். இத்திருத்தலம் திருவள்ளூரிலிருந்து அரக்கோணம் செல்லும் சாலை வழித்தடத்தில் அமைந்துள்ளது. ரயிலில் வந்தால் திருவாலங்காட்டில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் இத்தலத்திற்கு வரலாம். சிவனருளை பெற அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.